வேலை பார்க்க வேணும். ஐயையோ, ஐயையோ. சாதி சான்றிதழ் தருவீங்களா? டிசியை தான் தருவீங்களா? அப்ப பார்த்த வேலைய எங்க அப்பன் காட்டுவாசி. எப்படி? எட்டாச்சு, ஒன்பதாச்சு, இன்னும் 10-15 நாள் ஆனாலும் எங்கள் போராட்டம் நீடிக்கும். எங்கள் உரிமை கேட்கின்றோம். எங்கள் போராட்டம் துவங்கும் வரை, இன்று வரை போராடுறோம். நாளை என் மகன் போராடுவான். அதுக்கு பிறகு என் பேர குழந்தை போராடும். எத்தனை அதிகாரிகள், எத்தனை பேர் மாணவர்கள் வந்தாலும் எங்கள் ஜாதி எங்களுக்கு, எங்கள் ஜாதி எங்களுக்கு.
தமிழக அரசு, ஜாதி கொடு, ஜாதி கொடு. எங்களுக்கு எங்கள் ஜாதி கொடு. போராடுவோம், போராடுவோம்.
பழங்குடி மக்கள் தெரியலையா? மாணவர்கள் பண்பாடு தெரியலையா? எங்களுக்கு கல்வி இல்லையா? நாங்களும் தானே மனிதர்களே. காட்டுக்குள்ள இருக்க சொல்றீங்க. இங்க இருந்து 5 கிலோமீட்டர் தாண்டினா எம்பிசி. இங்க இருந்து 5 கிலோமீட்டர் இங்க வந்தா எஸ்டியா? மாவட்டம் மாறினா எஸ்டியா? எங்களை தான் சமாதானம் செய்றீங்க. எங்கள்கிட்ட தான் சமாதானம் செய்றீங்க. தமிழக அரசுக்கு வாக்குறுதி கொடுங்க. எங்களுக்கு ஒரு தேதி கிடைக்கும் வரை.